Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது face cream. இந்த ஃபேஸ் க்ரீமை போடனால உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, முகத்தில் ஏற்படுகின்ற சுருக்கங்கள், அப்புறம் வெயிலில் போய் உங்கள் முகம் வந்து சோர்வு நீங்கி உங்களோட முகமே நல்லா பிரைட்டாக, சைனிங்காக, சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். ரொம்ப மிக சுலபமான முறையில் தான் நம்ம பயன்படுத்துகிறோம் இந்த ஃபேஸ் க்ரீமை. உங்களோட முகமே நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கும் இயற்கையான முறையில் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது ரொம்பவே எளிமையான முறையில் தான் நம்ம பண்ணுறோம். இந்த ஃபேஸ் க்ரீம் நீங்கள் போடுறதுனால உங்கள் முகம் பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கிது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் எடுத்திருக்கிறது வந்து அதிமதுரம் தான் நம்ம எடுத்திருக்கோம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த அதிமதுரம் வந்து நம்ம ஃபேஸில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே தீர்க்கக்கூடியது. நல்ல பிரைட்டாக சைனிங்காக இருக்கிறதுக்கும் கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, முகத்தில் ஏற்படுகின்ற சுருக்கங்கள் எல்லாம் நீங்கி நல்லா பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக உங்கள் முகமே இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம வந்து நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் இதை அதிமதுரம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துறேன். இப்போ நம்ம அதிமதுரம் எடுத்துட்டோம். அடுத்ததில் இதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போது பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நம்ம எடுத்து யூஸ் பண்ணாலே அது ஒன் வீக்குக்கு உங்களுக்கு இந்த ஃபேஸ் க்ரீமை கிடைக்கும். நீங்கள் இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் வீக் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியுமே இது போடலாம், இல்லாட்டி வீக்லி த்ரீ டைம்ஸ் போடலாம். இப்போ பாருங்கள், அடுத்தது நம்ம இதில் எடுத்துருக்கிறது தயிர் தான். இந்த தயிர் வந்து நம்ம முகத்தை வந்து சீக்கிரமே நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கும் நான் நம்மளோட முகத்தில் ஏற்படுகின்ற அந்த வறட்சி அதெல்லாம் நீக்கி நல்லா சைனிங்காக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம தயிர் நல்ல கெட்டியான தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்மளோட முகத்தில் ஏற்படுகின்ற இந்த மங்கு வந்து சீக்கிரமே மறையிறதுக்கு இந்த தயிர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுவும் இந்த அதிமதுரமும் நம்ம சேர்க்கும் போதும் நம்மளோட முகம் வந்து நம்ம வெளியே போய் பியூட்டி பார்லர் போய் நம்ம காசு செலவே பண்ண வேண்டாம். நம்ம வீட்டிலையே நம்ம இது மாதிரி இயற்கையான முறையில் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீம் போடும்போது நம்மளுக்கு சைடு எஃபெக்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. உங்கள் ஸ்கின் வந்து பாதுகாப்பாக நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்தது வந்து இதில் சேர்த்துறது வந்து நம்ம தேன் தான் இதில் சேர்த்துறோம். தேனுமே நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கும் நம்மள முகத்தில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுமே தீர்க்கிறதுக்கு இந்த தேன் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம தேன் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ நம்மளுக்கு ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா போதும். நம்மளுக்கு எவ்வளோ குயிக்காக ஒரு நிமிஷமே நம்மளுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு போதும். நம்ம இந்த ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே ஒன் வீக் வரைக்குமே நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை பயன்படுத்தலாம். நம்ம கொஞ்சம் போல் எடுத்தே நம்ம ஃபுல்லாக ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிடலாம். உங்களுக்கு வேணுனாலும் கழுத்து, பின் கழுத்து, கைகள் எல்லாமே நம்ம நல்லா போட்டுட்டோன்னா நல்ல ஒரு பிரைட்டாக சைனிங்காக இருக்கும். உங்களுக்கு அந்த வறட்சியும் இருக்காது. உங்களோட முகம், உங்களுடைய ஸ்கின் எல்லாம் நல்லா ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வந்து என் கைகள்லையே நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். நம்ம கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் நைட் கூட நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களோட ஸ்கின்னும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்கின்ல எல்லா ப்ராப்ளமுமே இது தீர்க்கக்கூடியது. நீங்கள் ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணால் நீங்கள் ஒன் வீக் வரைக்குமே இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்கின்ல ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளையுமே இது தீர்க்குது. நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஹெல்த்தியாக வச்சுக்குது. ஸ்கின் உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும்போது உங்களுக்கு அதில் எந்த ப்ராப்ளமுமே வரதில்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுட்டோம். இப்போது வாஷ் பண்ணிட்டு வந்தாலும் பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. எப்படி ஒரு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல சைனிங்காகவும் இருக்கும். அந்த சுருக்கங்களும் உடனே நீங்குது, சைனிங்கும் உடனே வருது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே உங்கள் முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு மாறுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். நீங்கள் டெய்லியுமே இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒன் வீக்லேயே உங்கள் முகமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஃபஸ்ட்டு டைம் போடும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும், நல்ல பளிச்சுன்னு இருக்கும். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friend.